வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். WWE வந்து இன்னைக்கு சிக்காகோவில் ஒரு ஷோ நடத்திருக்கிறாங்க. சிஎம் பாங்குடைய ஹோம் டவுன். அதில் சிஎம் பாங் வந்து குந்தருக்கு அகேன்ஸ்டாக ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காகலாம் மோதிருந்தார். மற்றும் கிட்டத்தட்ட ஒரு 6 லைவ் ஈவெண்ட் மேட்சை நடத்திருக்கிறாங்க. அதில் என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். லைவ் ஷோ அப்படிங்கிறதுனால டிவியில் போட மாட்டாங்க, அங்குள்ள ஆடியன்ஸ் வீடியோ எடுத்ததை வச்சு தான் நான் சொல்ல போகிறேன். அங்கங்கே வீடியோ கிளிப்ஸும் வரும், சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸ்டார்டிங்லேயே சிஎம் பங்குக்கும் குந்தருக்கும் வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் மேட்சை தான் WWE நடத்திருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ட்ரீம் மேட்ச்சு, கரெக்டு தானே? ஆனால் இந்த மேட்சை ஸ்டிபுலேஷன் மேட்சாக நடத்திருக்கிறாங்க. இது ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்ச். இந்த மேட்ச்சில் வெளியில இருந்து தான் ஃபோனில் எடுத்துருக்கிறாங்க. சில பேர் கேமரா மூலியமாக எடுத்துருக்கிறாங்க. கேமரா அலோவ் பண்ண மாட்டாங்க, மொபைலில் இருந்து தான் எடுத்துருக்கிறாங்க. அப்போது உள்ளே இருக்கிற கேஜி வந்து சிஎம் பங்க் அண்ட் குந்தருடைய ஃபேஸை மறைக்குது. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு உங்களுக்கு அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும்ல. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் கேஜை விட்டு வெளியே போனாலும் வெற்றி தான். நம்ம கோடி ரோட்ஸ் வெளியில் வந்து கெவின் ஓவன்ஸ் பீட் பண்ணார்ல போன லைவ் ஈவெண்ட்டில், அதே மாதிரி இந்த மேட்ச்சில் சிஎம் பங்க் வந்து கிட்டத்தட்ட குந்தரை வீழ்த்தி வெளியில் வர நேரத்தில் டாமினிக் மிஸ்டீரியோ இருக்கார் தெரியுமா, சிஎம் பங்க் அட்டாக் பண்ணுறாரு. ஏய்யா டாமினிக்கு, உனக்கு குந்தர் கூட பகை உண்டு இல்லை, நீ குந்தருக்கு ஹெல்ப் பண்ணி இன்னைக்கு சிஎம் பாங்கை தோக்கடிக்க முயற்சி பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ சிஎம் பாங் டயர்ட் ஆகிட்டாரு, கேஜை விட்டு வெளியே குந்தர் வந்துட்டார். சக்ஸஸ்ஃபுல்லி தன்னுடைய வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பை குந்தர் இன்னைக்கு ரீட்டைன் பண்ணிட்டாரு. டாமினிக் மிஸ்டீரியோக்கு என்ன கோவம் தெரிலங்க, என்ன கோவம் என்ன ஏதுன்னு தெரில. இதுக்கு முன்னாடி ஒரு லைவ் ஷோவில் டாமினிக் மிஸ்டீரியோ கூட மோதினார், அந்த கோவத்தில் இன்னைக்கு அடிக்க வந்திருக்காரு போல இருக்குது. ஸோ அப்போது டாமினிக் மிஸ்டீரியோ கூட சேர்ந்து சாண்டோ எஸ்கோபார் மற்றும் கோஃபி கிங்ஸ்டன் இவங்க எல்லாருமே சேர்ந்து சிஎம் பங்கை அட்டாக் பண்ணுறாங்க. சிஎம் பங்கை ஒரு 4 ரெஸ்லர்ஸ் ஒன்றா சேர்ந்து அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிஎம் பங்குக்கு ஹெல்ப் பண்ணதுக்காக எல்ஐ நைட்டு, ரைமஸ்டீரியோ, ஓட்டிஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து மற்ற எல்லாரையுமே அடித்து வெளியே அனுப்பிவிட்டாங்க. அனுப்பிவிட்டு சிஎம் பங்குக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சிஎம் பங்கு இருக்கிறார்ல, அவர் வந்து ஒரு மூலையில் நிற்கிறாரு. ஓட்டிஸ் அண்ட் எல்ஐ நைட், நம்ம ஓட்டிஸ் வந்து அவருடைய ஃபினிஷர் தெரியும்ல, கேட்டப்பில்லர் இப்படி புழு மாதிரி நெளி வரல, அவரும் நம்ம எல்ஐ நைட்டும் சேர்ந்து புழு மாதிரி நவிழுந்து அந்த ஃபினிஷரை டாமினிக் மிஸ்டீரியோக்கு போட்டிருக்காங்க. ஃபன்னியான செக்மெண்ட்லாம் நடந்திருக்குது. ஸோ ரே மிஸ்டீரியோ மற்ற எல்லாருமே வந்து சேவ் பண்ணியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இன்னைக்கு சிஎம் பங்கால ஹெவி வெயிட் சாம்பியனாக ஆக முடியலை. க்ளீனாக தோக்கலை, கேஜை விட்டு வெளியே வந்துட்டார். எனது ட்ரீம் மேட்ச் மெயின் ஷோவில் நிறைய நடத்தணும்ல, அதுக்காக இப்படி ஒரு ஸ்டிபுலேஷன்லாம் முடிச்சிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செத் ஃப்ரீக்கிங் ரோலன்ஸுக்கும் ஜாக் கேபிளுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை நடத்திருக்கிறாங்க. எப்பா நான் மேட்சுப்பா, மெயின் ஷோவில் நடத்த மாட்டீங்களா இந்த மாதிரி நல்ல மேட்ச்லாம்? யோ உண்மையிலேயே சொல்கிறியா, Raw SmackDown ஓட இன்றைக்கி லைவ் ஷோ நல்லா இருக்குது. இன்றைக்கி சிக்காகோவில் நடந்திருக்குல்ல, அதான் சிக்காவாக இருக்குது. ஸோ இதில் என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ் டாப் ரோப்லேருந்து நம்ம ஜாட் கேபிளுக்கு அவருடைய ஃபினிஷரை போட்டிருக்காரு. வேறு லெவலில் இருந்தது அவருடைய டாப் 1 ஃபினிஷரில். இதையும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ ஃபைனலி செத் ரோலின்ஸ் வந்து இந்த மேட்ச்சில் ஜாட் கேபிளை வீழ்த்தி வெற்றி பெற்று விட்டார். ஸோ அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா லீவ் மார்கனுக்கும் இயோஸ்காய்க்கும் எத்தனை தடவை உமன்ஸ் சாம்பியன்ஷிப் பல தடவை இவங்களுக்கு நடந்திருக்குது. அதே போல் இன்றைக்கும் உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான் நடந்தது. இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா இயோஸ்காய் வந்து தோற்று போயிட்டாங்க, வெற்றியாக பெற போகிறாங்க. ஸோ இதை சும்மா நடத்தலாம்னு சொல்லி நடத்துகிறாங்க போல இருக்குது. இயோஸ்காய் வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. ஸோ இந்த மேட்சோடைய வெற்றியாளர் வந்து லீவ் மோர்கன் தான். ஓ, நான் இயோஸ்காய் வெற்றி பெற்றாங்கன்னு சொன்னனோ? இல்லை இல்லை, லீவ் மோர்கன் தான் இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றிருக்காங்க.
அடுத்த match intercontinental championship match Bron பிரேக்கருக்கும் சாமி ஜெயினுக்கும் நடந்திருக்கிறாங்க. இதையும் நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். இந்த மேட்ச்சில் பிரான் பிரேக்கர் வந்து கீழே நிற்காருங்க, சாமி ஜெயின் மேலே நிற்காரு. குதிக்கும் போது ஒரு ஸ்பீரை போட்டிருப்பாரு பாருங்களேன், அள்ளு விட்டுட்டு. எஸ், இந்த மேட்ச்சில் ஸ்டில் நம்ம பிரான் பிரேக்கர் சாமி ஜெயினை வீழ்த்தி இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றார். ஒருவேளை சாமி ஜெயின் இன்னைக்கு இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக இருந்தால் 5 டைம் இன்டர் கான்டினென்டல் சாம்பியனாக இருப்பார். பட் ஆனால் அன்லக்கி பிரான் பிரேக்கர் அகைன் அவருடைய டைட்டிலை ரீடைன் பண்ணிட்டாரு.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒயிட் சிக்ஸ் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஸோ இன்றைக்கி போடாலஸ் வரல, மற்ற எல்லாருமே ஏரிக் ரோவன் அவங்க டீமில் இருக்கிற 3 பேர். ஸோ அவங்க வெர்சஸ் ஃபைனல் டெஸ்டமெண்ட் இவங்களுக்குள்ள ஒரு 6 மேன் டாக் டீம் மேட்ச் நடந்திருக்குது. ஒயிட் சிக்ஸில் நம்ம ஏரிக் ரோவன் எடுத்திருக்கிறாரு, டெக்ஸ்டர் லூமிஸ் அண்ட் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஜோ கிரேசி, இவங்க 3 பேர். இந்த பக்கம் ஃபைனல் டெஸ்டமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா டீம் ஏஓபி அண்ட் நம்ம கேரியன் கிராஸ் இவங்களுக்குள்ளே நடந்துருக்குது. அண்ட் காய்ஸ், நான் சொல்ல மாட்டேன், இதில் உமன் டிவிஷனும் இருக்குது. அதாவது 4 vs 4 நடந்திருக்குது, 3 vs 3 நடக்கலை. ஸோ உமனில் ஒருத்தங்க இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருந்திருக்கிறாங்க. இந்த பக்கம் நிக்கி கிராஸ் இருந்திருக்கிறாங்க, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேரியன்ஸ் இருக்காந்துருக்காங்க. இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா ஃபைனல் டெஸ்டமெண்ட் வந்து தோற்று போயிட்டாங்க. ஒயிட் சிக்ஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ணதுக்கப்புறமா ஃபேன்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷ்னல் மூமெண்ட்டையும் பண்ணியிருக்கிறாங்களாம். அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ அடுத்த மேட்ச்சு இது 5வது மேட்ச்சு. ஸோ 3 மேட்ச் சொல்ல 4 மேட்ச் சொல்லிட்டோம்ல, 5வது மேட்ச்சு எல்ஐ நைட்டுக்கும் சாண்டோஸ் எஸ்கோபாருக்கும் இன்றைக்கி ஒரு மேட்ச் நடத்திருக்கிறாங்க. இந்த மேட்சும் ரொம்பவே நல்லா இருந்திருக்குது. ஸோ இந்த மேட்ச்சில் வழக்கம் போல் நிறைய தடவை எல்ஐ நைட்டுக்கும் சாண்டோஸ் எஸ்கோபாருக்கும் மேட்ச் நடந்திருக்குது. ஸோ அதே போல் இந்த மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா எல்ஐ நைட்டு வந்து சாண்டோஸ் எஸ்கோபாரை வீழ்த்தி வெற்றி பெற்று விட்டார்.
காய்ஸ், நான் இன்றைக்கி 5 மேட்ச்சு தான் நடந்ததுன்னு சொன்னோம்ல, இல்லை இல்லை, டோட்டலி 7 மேட்ச் நடந்திருக்குது. அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டனுக்கும் ஓட்டிஸ் ஐயனுக்கும் ஒரு மேட்ச் நடந்திருக்குது. காய்ஸ், நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஓட்டிஸ் இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக கோஃபி கிங்ஸ்டனை வீழ்த்தி இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றார். ரொம்ப நாள் கழித்து ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சில் நம்ம ஓட்டிஸ் வந்து இன்றைக்கி வெற்றி பெற்றிருக்காரு. இதை பார்க்கும்போது சந்தோஷமாக தான் இருக்குது. நம்ம மெயின் ராஸ்டரில் யூஸ் பண்ண மாட்டேங்காங்களே.
ஸோ மெயின் ஈவெண்ட்டாக என்ன மேட்ச் நடந்திருக்காங்கன்னா, அப்பாக்கும் பிள்ளைக்கும் சண்டை, அதுதான் மெயின் ஈவெண்ட்டு. தலை மெயின் ஈவெண்ட்டாக நடத்திருக்கிறாங்க. So Rey Mysterio versus Dominik Mysterio match எப்படி இருந்தது? ஓகே, நல்லா தான் இருந்தது. இந்த மேட்ச்சில் ரே மிஸ்டீரியோ எப்படியாவது இந்த முடியாவது வீழ்த்தணும் அப்படிங்கிற எண்ணத்தில் டாமினிக் மிஸ்டீரியோ இருக்கிறாரு. ஆனால் என்னைக்கு வீழ்த்த வாய்ப்பே இல்லையே. ஸோ அதனால் இந்த மேட்ச்சில் ரொம்பவே க்ளீனாக
ரே மிஸ்டீரியோ டாமினிக் மிஸ்டீரியோ வீழ்த்தி வின் பண்ணிட்டாரு. காய்ஸ், டாமினிக் மிஸ்டீரியோ ரே மிஸ்டீரியோடைய பையன்தான். இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள singles match live event main ஷோன்னு நிறைய இடம் நடந்தாலும் ஒரு மேட்ச்சில் கூட டாமினிக் மிஸ்டீரியோ வந்து சிங்கிள்ஸ் மேட்ச்சில், டாக் டீம் மேட்ச்சில் 2 தடவை பீட் பண்ணியிருக்காரு. பட் ஆனால் சிங்கிள்ஸ் மேட்ச்சில் ஒருக்கா கூட அவங்க அப்பா ரே மிஸ்டீரியோவை வீழ்த்தினதே கிடையாது இது நாள் வரைக்கும். பாருங்களேன், இது வரைக்கும் அவங்க அப்பா டாமினேட்டாக தான் இருந்திருக்காரு. நான் இப்போ ஒரு அப்பா பிள்ளைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக பிள்ளைக்கு விட்டு கொடுக்குறது நல்லா பண்ணுவாங்க. ஆனால் ரே மிஸ்டீரியோ பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தில் விட்டே கொடுக்க மாட்டேங்காரு. டபிள்யூ என்ன தான் புஷ் பண்ணாலும் ரே மிஸ்டீரியோ சொல்லலாம் என் பையன் வின் பண்ணிட்டுன்னு. ஆனால் லைவ் ஷோவில் கூட நம்ம ரே மிஸ்டீரியோ விட்டு விடாமல் தான் பையனை வீழ்த்தி வின் பண்ணிகிட்டே இருக்காரு. பார்த்தீங்களா?
பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோவை வீழ்த்தி ரே மிஸ்டீரியோ வந்து வின் பண்ணிட்டாரு. இன்னைக்கான லைவ் ஷோவில் WWE இந்த மேட்சஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகள் அவ்வளோதான். பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.